வணக்கம் அவர்களே, இந்த வீடியோ நாங்கள் என்ன தெரியும் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், கனடாவில் தொடர்ச்சியாக வந்து ஈழத் தமிழர்கள், அதாவது இலங்கையில இருந்து போன ஈழத் தமிழர்கள் ஆஹ் மிகப்பெரிய அளவில் மிக பெரும் பதவிகள்ல ஆஹ் இடம் பிடிச்சு வராங்க. கிட்டத்தட்ட கனடா அரசாங்கத்தின் முக்கியமான பல பகுதிகள் அமைச்சர்ல இருந்து ஆஹ் எக்கச்சக்கமான இடையில இடையில இருக்கிறவர்கள், வைத்தியசாலைகள்ல ஆஹ் சுகாதார பணியாளர்கள், தலைமையாளர்கள் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான இடங்களுக்குள்ள மிகப்பெரிய இடங்களுக்குள்ள வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் வந்து கொண்டிருக்க டக்குனு எங்களுக்கு ஒரு ஞாபகத்துக்கு வரும். இதே மாதிரி இன்னும் ஒரே ஒரு இனம் தான் வந்து உலகத்துல இந்த மாதிரி வந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு முன்னம் வந்து கொண்டிருக்கிறார்கள்னு சொல்லலாம். யாரென்றால் யூதர்கள். ஆஹ் நிறைய காலமாவே யாழ்ப்பாணத்திலையும் சரி வேற இடங்களையும் ஈழத்தமிழர் சம்பந்தமாக ஒரு ஒப்பீடு இருக்கின்றது. ஆஹ் யூதர்களும் ஆஹ் ஈழத்தமிழர்களும் வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான அம்சங்களை கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி. ஆனால் நாங்கள் இந்த இடத்துல சில விடயங்களை சொல்றோம். சில பல ஒற்றுமைகள் இருக்கிறதா இல்லைன்னு சொல்லிடாது. ஆனால் முற்று முழுதாக ஒரே மாதிரி இருக்கணுமா இல்லது முக்காவாசி ஒரே மாதிரி இருக்கணும்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லணும். காரணம், ஆஹ் யூதர்களை பொறுத்த வரைக்குமே வந்து ஈழத்தமிழர் வளர்ச்சி அடையக்கூடிய சில சிஸ்டங்கள், சில முறைகள் எல்லாம் அவைகளும் வந்து பின்பற்றினோம். அதாவது ரெண்டு பேருக்குமே அது பொருத்தமாக ஒரே மாதிரியான முறைகளை தான் பின்பற்றுகிறார்கள் சில இடங்கள்ல, எல்லாம் இல்லை. ஆனால் கடைசியா அவர்கள் வந்து என்னத்தை கடைசியா அதை என்ன இலக்கில் அதை செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்க தான் வந்து இங்க வித்தியாசம் இருக்குது. யூதர்களை பொறுத்த வரைக்கும் வந்து அவை தங்களுடைய தேசிய இனம், ஆஹ் தேசியத்துக்குன்ற ஒரு நாடு ஒன்று இருக்குது இஸ்ரேல், அதை நோக்கி தான் வந்து செய்வார்கள். உதாரணமா உலகத்தில் எங்க இருந்தாலும் அவன் பார்வைன்ற இலக்கு வந்து இஸ்ரேல் அப்படின்ற ஒரு நாட்டை நோக்கி தான் இருக்கும். எங்க இருந்தாலும் அப்படித்தான் இருக்கும். அவை அந்த ஒரு நாட்டுக்காண்டி தங்களுடைய ஒரு சொந்த தேசியத்துக்காகவும் தான் உலகம் முழுக்க உழைக்கிறார்கள். காரணமா சின்ன வயசுலயே அதுக்குரிய சத்தியத்தை எடுத்துட்டார்கள். தாங்கள் எந்த உலகத்தின் எந்த பாகத்துல எந்த மூலையில இருந்தாலும் தாங்கள் தங்களுடைய தேசிய நாட்டுக்காக வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரி அவர்கள் அப்படித்தான் வளர்க்கப்படுகிறார்கள். அதே போல அவைக்கு அவ்வளவு தூரத்துக்கு அச்சுறுத்தல்களும் இருக்கிறது. அதாவது உலகத்தின் மிகப்பெரிய நாடுகள்ல இருந்து எக்கச்சக்கமான பல பலமான எதிரிகள் வந்து அவைக்கு இருக்கணும். அப்ப அவ அந்த மாதிரி, அதாவது உலகம் முழுக்க போய் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி உலகத்தில் இருக்கிற அநேகமான பெரிய கவர்மெண்ட்டுக்குள்ளேயே ஊடுருவி தங்களோட நாட்டை பாதுகாக்கக்கூடிய ஏற்பாடுகளை செய்தால் மட்டும்தான் அவையால வந்து தப்பிச்சு வாழ முடியும். இல்லைன்னு சொல்லி சொன்னால் ஏற்கனவே ஒரு ரெண்டாயிரம் வருஷ துய் துயர வாழ்வு அவை இந்த வரலாறுல இருக்குது. திருப்பியும் அந்த துயர வாழ்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுரும். அப்ப அது நடக்கக்கூடாதுன்னு சொல்லித்தான் அவை வந்து தொடர்ச்சியாக முயற்சி செய்து கொண்டே இருக்கிறாங்க. அதன் வழியில அவை அந்த வேலையை செய்யணும். சரி, இதுக்கும் தமிழர்களும் வந்து எவ்வளவு வித்தியாசம்னா நான் சொல்லவே உங்களுக்கு விளங்கிடும். தமிழர்களை பொறுத்த வரைக்கும் வந்து இதுக்கு எதிர்மாறு. தமிழர்கள் வந்து இதுக்குள்ள பெரிய பெரிய பொறுப்புக்குள்ள வர்றதுல இருந்து எல்லாமே யூதர்கள் மாதிரி தான் வருது. அதில் யூதரோட கூடன்னு சொல்லலாம். ஆனால் அவன் இலக்கு இதே மாதிரி ஒரு தேசிய இனத்தை கொண்டு வரணும்னு கேட்டா ஒரு நாளும் இல்லை. தமிழ் இது பிள்ளையாண்டு இருக்கிறார்களும் இல்லை. காரணம், தமிழர்களை பொறுத்த வரைக்குமே வந்து ஒரு உலகம் சார்ந்து யோசிக்கிற நபர்கள், உலகம் நல்லா இருந்தா காணும் அப்படின்ற மாதிரி தான் இருப்பார்கள். இப்ப கனடால இருந்தான்னு சொன்னா கனடிய கனேடிய அரசாங்கம் தான் உண்மையா இருப்பார்கள். அதே போல இலங்கையில ஒரு அரசு சேவையில இருந்தா அவர் இலங்கை அரசாங்கம் தான் உண்மையா இருப்பார். அதே போல தென்னாப்பிரிக்காவோ ஆஸ்திரேலியாவோ இல்லை யூகேயோ பிரான்ஸோ சுவிஸோ எங்க வாழ்ந்தாலும் அவை அந்தந்த நாட்டின் அரசாங்கத்தை தான் வந்து ஒற்றுமையா இருப்பார்கள். அவை அப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு இவ்வளவு நாட்டுல இருந்தும் அந்தந்த நாட்டுக்கு ஒற்றுமையா இருக்க என்ன அர்த்தம் சொன்னால், மொத்தமா நாங்கள் தமிழர்களும் சேர்த்து பார்த்தா அவை உலகத்துக்கு, அதாவது மொத்த உலகத்துக்கே உண்மையா இருக்கணும்னு தான் எடுத்துக்கொள்ளணும். யூதரை பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்கணும் இல்ல, காரணமாக இருக்கல. என்ன அவையை பொறுத்த வரைக்குமே அவையின் கருதுகோள் என்னண்டா, உலகம் வந்து தங்களை ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேல வஞ்சித்துட்டு வஞ்சிச்சு வஞ்சகம் செஞ்சுட்டு தங்களை ஆனபடியினால தங்களால் அதுக்கு உண்மையா இருக்க இயலாது அப்படின்னு சொல்லி தங்களுக்கு எக்கச்சக்கமான காயம் இருக்குது. தங்களை ஓடி இல்லாத அளவு எங்கே ஓடினாலும் அடிச்ச ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்குது. குறிப்பிட்ட இல்லை பெரும் வருஷம் ஆயிரம் வருஷத்துக்கு வேலை வரலாறுல அவ எங்கே ஓடினாலும் அடி எக்கச்சக்கம் எக்கச்சக்கமான இடத்துல அவங்களை அகதியை ஏற்கிறதுக்கே பயம். காரணம், யூதர்கள் அகதியை ஏற்றா பெரிய பேரரசுகள் எல்லாம் வந்து நாங்கள் பகைக்கணும், இல்லாத அவங்க எங்கேயும் இங்கேயும் படையெடுத்து வந்துருவாங்க அப்படின்னு மாதிரி எல்லாம் மிகப்பெரிய அளவில் துன்பப்பட்டார்கள். அப்ப அதெல்லாம் சேர்த்து வச்சிருக்கிறதால அவையால அந்த தேசிய அந்த தாண்டி தங்களோட தேசியத்தையும் தங்களோட இனத்தின் இதையும் தாண்டி அவையால சிந்திக்க இயலாது. இது பிள்ளையாண்டு கேட்ட பிள்ளை இல்லைன்னு சொல்லுவோம். காரணம், அவங்க இழப்புகள் அவைன்ற வரலாறு எடுத்து பார்க்க தான் வந்து எங்களுக்கு நாங்க அதை நியாயப்படுத்தக்கூடிய நிறைய விடயம் வந்து இருக்குது. அவ இன்றைக்கு அஞ்சு வருஷத்துலயோ பத்து வருஷத்துலயோ இல்லை ஐம்பது வருஷத்துலயோ செய்யற விடயங்களை வச்சுக்கொண்டு மட்டும் நாங்க வந்து பார்க்க இயலாது. காரணம், அவ்வளவு தூரம் வந்து அவ்வளவு கொடுமைகளையும் அவையும் இருக்கணும். சரி, இப்ப இந்த ரெண்டையும் எப்படி வந்து நாங்க சமநிலைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால், உலகத்தின் ரெண்டு துருவமா நாங்க அதை எடுத்துக்கொள்ளலாம். அப்ப ஒரு துருவம் வந்து தண்ணி ரெண்டுக்கும் திறமை ஒன்றுதான் இருக்கு. ஆனால் என்ன, அது இந்த திசை வேறு. எங்க அது இஸ்ரேலை நோக்கி தன்னுடைய சொந்த இனத்துக்குள்ள, அதாவது ஒரு தன்னை சுத்தி ஒரு வட்டத்தை போட்டு தான் வந்து இயங்கிக் கொண்டிருக்கணும். அவையால வந்து உலகத்தின் நன்மைக்காகவோ உலகத்தின் பொது ஆஹ் நோக்கம் முன்னேறதுக்காகவோ வந்து அவையால இயங்க இயலாதுன்ற எல்லாம் வந்து உண்மையில இருக்குது. இதுல எல்லாருமே சொல்ல, யூதர்கள் எல்லாருமே சொல்ல, ஆனா யூதர்களுக்கு பெரும்பான்மை அப்படித்தான் இருக்குது. மற்ற அவையால செய்யல. அது பாருங்க, இப்பவே இஸ்ரேல்ன்றது மிகப்பெரிய ஒரு போரை முகம் கொடுத்து கொண்டிருக்குது. எவ்வளவோ நாட்டுல இஸ்ரேல்ல பெரும் பகுதியில் இருக்கின்ற பணம் எல்லாம் அதுக்கெல்லாம் வந்து போடப்படுது. உண்மையை சொன்னால் சண்டையை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு பெரிய, நிறைய பேருக்கு தெரியாது சண்டைன்னு எல்லாம் அழிவுன்னு நினைப்பியல். உண்மையில சண்டைன்ற அழிவு இல்லை. சண்டை தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தை கொண்டு வர விஷயம். அது நிறைய பேருக்கு தெரிகிறது. சரி, அதனால் உலகத்தின் அவ்வளவு உயர்த்த யூதர்களுடைய பொருளாதாரம் எல்லாம் வந்து இதுக்குள்ள வந்து கொண்டு போகப்படுது. கொண்டு போய் என்ன சண்டை நடக்குது பாருங்க. அரேபியால எவ்வளவு நாடுகள் இருக்கு, எல்லாம் பெரிய பெரிய நாடு. இஸ்ரேல் ஒரு குட்டி நாடு. ஆனால் என்ன, எல்லாத்தையும் எது தனியாக அந்த இடத்துல நின்று சண்டை பிடிச்சோன்னான்னு இருக்குது. அது நெச்ச இடத்துக்கெல்லாம் அடிதான் இல்லைங்க. ஏன் எப்படி என்றா அவங்க எல்லா எல்லா விலசும் வளைச்சு வச்சிருக்காங்க. அதை விட இப்படி வளைச்சவங்க முக்கியமான பகுதியை ப பதவியில இருந்தது முக்கியமான பல இடங்களுக்கெல்லாம் அவங்க எல்லாம் இருக்கலாம். யூதர் ஜோ யோசிப்பாங்க, யூதர் எண்ணிக்கையே குறைவு உலகத்துல, ஒரு கோடி தாண்டில. ஆனா அந்த ஒரு கோடிக்குள்ளேயே கசக்கி புழிஞ்சு முக்கிய முக்கியமான என்ன கண்ட்ரோல் பண்ற, டிசிஷன் மேக் பண்ற முக்கியமான எல்லா பதவிகளும் அவங்க எல்லாம் இருக்காங்க. நீங்க சாதாரணமா அமெரிக்கால சும்மா சொன்னா இப்ப ஒரு சம்பவம் நடந்தது ஒரு கிழமைக்கு முன்னும், ஒரு ஃபுட்பால் கிளப், ஒரு சின்ன கிளப், சாதாரண ஒரு ஒரு கிளப்பின் முன்ன ஒருத்தர் பலஸ்தீன கொடியை வந்து இந்த இதுல பச்சா போட்டார், அனுதாபம் தெரிவிச்சு அவர் அந்த பதவியில இருந்து தூக்கிட்டாங்க. இப்படி பேங்கில் நடக்குது, ஸ்கூல் நடக்குது, காலேஜ் நடக்குது, எங்கேயும் நடக்குது. ஏனெண்டா அவ்வளவு தூரம் அவங்களோட இன்ஃபுளுன்ஸ் வந்து இருக்குது. டக் டக்குன்னா தூக்குவாங்க. நீங்க சின்ன விஷயம் அவங்களுக்கு எதிராக செஞ்சாலும் உடனே அந்த பதவியில இருந்து நீங்க போயிடுவீங்க. இதே போல பெரிய பெரிய பில்லியனரா இருந்து மில்லியனர் ஆனவங்களும் இருக்காங்க. ஏனெண்டா எல்லாருமே பில்லியனர் ஆகிட்டா திருப்பி மில்லியனுக்கு வர மாட்டாங்க. ஏன்னா அவங்க அதுக்கு அந்த ஒரு கட்டத்தை தாண்டி தாண்டிட்டாங்கன்னு சார் அர்த்தம். ஆனா நீங்க யூதரை எதிர்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்க பில்லியனரா இருந்தாலும் மில்லியனர் ஆயிடுவீங்க, அப்புறம் மில்லியனர் வந்து பிச்சைக்காரர் ஆயிடுவீங்க. அப்படிதான் உண்மை. அப்படி எல்லாம் ஆயிருக்கிற ஆயிருக்கு அமெரிக்காலே ஆயிருக்காங்க. இப்ப ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ள எல்லாம் ஆயிருக்காங்க. காரணம் என்னன்னா அவ ஏதாச்சும் ஒரு கதை வாயால சொல்லி போடணும், அவ உள்ளுக்கு அந்த வரப்பை வச்சிருப்பினும் ஏதோ ஒரு கட்டத்துல ஒரு ஒரு சின்ன கதை வழியில வரைக்க அது ஒரு பெரிய கேஸ் ஆயிடும். அதுக்கப்புறம் என்ன சொன்னா ஆட்டோமேட்டிக்கா ஏற்கனவே அவன் தான் வளர்த்து விட்டுருப்பான் பல இடங்கள்ல, அவனெல்லாம் பின்னுக்கு விட்டுருவான்னு அது ஆட்டோமேட்டிக்கா சரிஞ்சு விழுந்துருவாங்க. இவ்வளவு தூரம் அது இருக்குது. சரி, இங்கே ஈழத்தமிழர்களால என்ன முடியும் என்று கேட்டால், இவர்கள் வந்து ஒட்டுமொத்தத்தின் இதையும் அந்த இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதை தங்களை ஒரு தனி தேசியத்துக்கு மட்டும்தான் வந்து பாவிக்கணும். பாவிக்க என்ன இருக்குன்னு சொன்னா இவன் ஆற்றல் முழுக்க அதுக்குள்ள மட்டும்தான் போக போகுது, உலகத்துக்கு உண்மையில பயன்படாது. அதனால அது உலகத்துக்கு பயன்பட அதே அதனால இதே அளவு ஆற்றல் உலகத்துக்கு பயன்படுத்துகிற தேவை இருக்கிறபடினால அந்த அந்த பகுதியை வந்து யார் கவர் பண்ண போயிடும்னு சொல்லி சொன்னால் எதிர்காலத்துல ஈழத்தமிழர்கள்லாம் வந்து கவர் பண்ண போயிடும். உண்மை சொன்னா ஈழத்தமிழர்கள் ஊர்ல இருந்து அடிச்சு ஓடி வந்ததுக்கு இந்த காரணமே இதா கூட இருக்கலாம், அதாவது வரலாற்றின் நோக்கம் அதா கூட இருக்கலாம். அப்படி போய் என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால் ரெண்டுக்கு முடியல சண்டை வருமானு கேட்டால் சில நேரம் வரலாம், அது வேற. ஆனால் என்ன, இது ஒரு ராயதந்திரமான பெரிய ஒரு கோல் வார் மாதிரி தான் வந்து நடக்கும். காரணம் துவக்கெடுத்து சண்டை பிடிக்கிற மாதிரி வராது, அதுக்குரிய காலம் முடிஞ்சுது. அப்ப அப்படி இருக்கேக்க ஆஹ் உலகத்துக்கு நன்மை செய்யக்கூடிய மிகப்பெரிய பதவியில மில் எல்லா நாட்டுகள்லையும் வந்து தமிழர்கள் தான் வரப்போயிடும் ஒரு பக்கம், அதுக்கு போட்டியா வரப்போற யூதர் அவையும் அதே மாதிரி தான் அதே திறமை இருக்கு, அதே மாதிரி வரப்போயிடும். ஆனா என்ன, அவ இப்படி போக போயிடும். ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஆஹ் பங்கு ஆற்ற பக்கம் கூட இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் ஈழத்தமிழோட பக்கம் நம்ம வந்து கூட இருக்க போகுது. இதை இதை வச்சுக்கொண்டு கட்டாயம் நாங்க சொல்றோம் அந்த சமநிலை, அதாவது இங்க வந்து வெல்றதோ தோக்கடிக்கிறதோ வந்து இல்லை முக்கியம், சமப்படுத்துறது தான் உண்மையான ஒரு வரலாற்றின் மிக பயங்கரமான மிக பெரிய இன்ஃப்ளூயன்ஸான விதி. அதை யார் செய்யணுமோ அவதான் உண்மையிலேயே பெரிய ஆள். வெல்றவனும் பெரிய ஆள் இல்லை, தோக்குறவனும் பெரிய ஆள் இல்லை, ரெண்டையும் இணைச்சு சமப்படுத்துறவன் தான் பெரிய ஆள். அதை ஈழத்தமிழர்கள் வந்து சரியான முறையில செய்யக்க அவைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கும். எதிர்காலம் எல்லாம் இருக்கும், நாடு இருக்குமான்னு தான் நாங்கள் இப்போ உங்களோட மனசுல ஒரு கேள்வி வரும்னு சொன்னால் அது கஷ்டமானதான் சொல்லுவோம். ஆஹ் இதுவரைக்கும் அப்படிதான் இருக்குது. பார்க்கலாம். இது சம்பந்தோட மேலதிக தகவல் இருந்தால் எங்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.